Hello guys, welcome back to Kairali Ulakkam. எந்த ஒரு கறியும் வச்சுட்டு அது அந்த வச்ச பாத்திரத்தில் வடை சட்டியோ மீன் சட்டியோ அதில் வந்து பெரட்டி கொஞ்சம் சோறு போட்டு பெரட்டி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் ஒரு வெரைட்டி. அது வந்து சிக்கன் வெரைட்டி. இப்படி சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில வீடுகள்லாம் இது அடிதடியாக இருக்கும்னு சொல்கிறத கேட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து எப்படி அப்படின்னா, இந்த நார் நாராக இருக்கிற சிக்கன் பீஸாக இருந்தாலும் போதும். எந்த மாதிரி சிக்கன் பீஸாக இருந்தாலும் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ஒரு வானிலையை அடுப்பில் ஏற்றி அதில் பெருஞ்சீரகம் போட்டு சோம்பை போட்டு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, மல்லிப்பொடி எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கப்பு சிக்கன் தான் இருந்தது. அதில் வந்து நல்லா வணக்கிட்டு இந்த சிக்கனை, பச்சை சிக்கனை அதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அதில் வந்து அது வேக வச்சுட்ருக்கணும்.
அது வெந்துட்டு இருக்கும்போதே திரும்ப ஒரு வடை சட்டியில் நான் பெருஞ்சீரகம் எண்ணெயெல்லாம் போடுறேன். போடணும்னு அவசியம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் போடுறேன். பெருஞ்சீரகம் போட்டு இஞ்சி பூண்டு விழுதும் பெரிய வெங்காயமும் க்ரஷ் பண்ணதை நல்லா க்ரஷ் பண்ணதை இதில் போட்டு திரும்ப வணக்கிட்டு நம்ம வெந்துட்டுருக்கிற சிக்கனில் வந்து நம்ம சேர்த்துறோம்.
நான் எடுத்துருக்கிறது ஒரு சின்ன தேங்காய், ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்துட்டு அதை வந்து வறுக்கிறேன். ஜஸ்ட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றாம தான் வறுத்தேன். வறுத்து அதை வந்து மிக்சியில் வறுத்து பாருங்க, மில்க் சாக்லேட் மாதிரி அரைஞ்சு கிடச்சிருக்கு. அது அந்த கொப்ரா தேங்காவாக இருந்ததுனால அது சாக்லேட் மாதிரி இருந்தது. அதை அரைக்கும் போதே நம்ம சாக்லேட் மாதிரி இருக்கிறதுனால சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கறியில் சேர்த்துறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு விபவம் இது. இது சோறு கூட பெரட்டி சாப்பிட சப்பாத்தி, பரோட்டா, நான், உப்புமா கூட நல்லாயிருக்கும்.
இது வந்து நல்ல இரும்பு வடை சட்டியில் செய்கிறதுனால சுண்டி சுண்டி சுக்கா ஃப்ரை மாதிரி ஆயிரும். இனி வந்து இதோட கிரேவியே வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். ஒன்றும் ஊற்றி சாப்பிட இல்லாட்டினாலும் இதை பெரட்டி பெரட்டி சாப்பிட்றதுக்கே சும்மா சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் அந்த வடை சட்டிலேயே பெரட்டி காமிச்சது. ரொம்ப டேஸ்டான.
இது வந்து கேரளா ட்ரெடிஷ்னல் விபவம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.